முயலும் ஆமையும் ஒரு ரன்னிங் ரேஸ்ல ஓடி போய் தோத்தாங்க. அந்த கதை யாருக்கெல்லாம் தெரியும்?
எனக்கு
தெரியும்ல. யார் ஜெயிச்சது?
ஆமா.
ஆமை தான் ஜெயிச்சிச்சா? எப்படி ஜெயிச்சிச்சு?
நடந்து முயல் வந்து பாதியில நின்னுச்சா, அவங்க ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் பண்ண அது போகவே இல்லை. ஆமை தான் போயிட்டே இருந்ததா, அது அதுல ஆமையும் ஜெயிச்சிருச்சு.
சரி, முயலும் ஆமைக்கும் ஒரு கதையை சொல்லுங்கடான்னா உங்க இஷ்டத்துக்கு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. ஸோ அது என்னங்கிறது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நவிலன் நிலனா ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு கவனிக்க சொல்லி அவங்க அம்மா புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கவனிக்கிற உங்ககிட்ட நான் டூ மார்க் கொஸ்டின் கேட்பேன், நீ சொல்ற சொல்லு. டாட்டாய்ஸ் எந்த நாட்டில் ஆரிஜின் ஆச்சு? ஒரு ஃபீமேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்? அஞ்சா? ஒரு மேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்?
ஆறு.
மேல் டாட்டாய்ஸ் எப்பரா முட்டை போடும்?
கவனிட்டா கவனிச்சா தெரிஞ்சுக்கும்.
அருண், உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் அங்கே பாரு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக கவனிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம கிட்ட கதை கதையாக சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரியும். ஐயோ, வயசு பாரு, கூட்டத்துல இருந்து கழுத்து கீழே வருது.
வைஷுக்கு எனக்கு தெரிஞ்சு டவுட் இருக்கும்.
ஆ.
ஸோ அதனால என்கிட்ட கேட்க வருது.
என்ன டவுட்னு கேட்பமா? வைஷு சொல்லு, நீ வந்தோடனே அருண் கிட்ட என்ன டவுட் கேட்க போற?
அருண் கிட்டயா?
ம்,
ஃபீமேல் முட்டை, சி ஃபீமேல் டாட்டாய்ஸ் எவ்வளோ முட்டை போடும்?
கேளு.
எவ்வளோ முட்டை போடும்?
அது அதோட இஷ்டம்.
நாம அவங்க வாழ்க்கையில தலையிடக்கூடாது.
அவங்களுக்கு எப்போ போடணும்னு அவங்களுக்கு தெரியும்.
நீ வராத, அவங்க ஏதோ பேசுறாங்க, நான் போய் கவனிக்கிறேன். பாய்.
ஏன் வரமாட்டான்? என்ன ஆர்வத்துல இருக்கான்?
எப்போ ஆமையை வெளில விடுவாங்க அப்படின்னு கேட்டான். ஆமை குட்டியை காக்கா நிறைய பறந்துட்டு இருக்கான்.
ஆ ஆ
அதெல்லாம் கொஞ்சம் மறைஞ்சோன்னு தான் வெளில விடுவாங்களாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அவனும் ஆர்வமா இருக்கிறான். அப்பா எப்போ அப்படின்றான் பண்றான்.
எனக்கு காக்கா கிட்ட இருந்து ஆமையை காப்பாத்துறது பயமே கிடையாது. nilan navilan கிட்ட இருந்து அந்த ஆமையை காப்பாத்த தான் பயமா இருக்கு.
பார்ப்போம். அந்த ஆமை குட்டியை பார்த்தோன்னா தெரிச்சு ஓடுவாங்க பேர்
தங்கத்தையும் இன்னொரு ப்ரௌனி
ப்ரௌனி. பார்ப்போம் எந்த தங்கம் யாரு தங்கம் யார் ப்ரௌனி எப்படி சூஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பார்ப்போம். ஸோ பிரியா, எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க போறாங்க?
உள்ள வந்துட்டு அது ஹேச்சிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, சிக்னிஃபிகன்ஸ் என்ன, இதை எப்படி ரெஸ்பான்சிபிளாக வந்து எல்லாரும் வந்து கவனிக்கணும், அண்ட் இந்த மெசேஜை வந்து எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ஓகே. ஆஹா, நான் பார்த்தேன், நீங்க பயங்கரமா கவனிச்சிங்க.
ஏன்னா ஆஹ் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு ஒரு மோட்டிவாக அவங்க வந்து இதை நோக்கி வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதோட இஃபெக்டிவாக அந்த மெசேஜை நீங்கள் கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நான் இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல வந்து முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஆஹ் ஆமைகளோட ஆஹ் அந்த செக்ஸ் ரேஷியோ எந்த அளவுக்கு டிக்ளைன் ஆயிட்டு இருக்கு, எந்தெந்த ஃபேக்டர்ஸ்னால அது அஃபெக்ட் ஆகுது. அண்ட் இப்போதைக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் ஃபீமேல் டாட்டாய்சஸ் தான் ரொம்ப அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க சொல்கிறோம். பட் அதாவது ஜஸ்ட் ஒரு டைம் பாஸாக நீங்கள் ஒரு ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இதை பார்க்காம இதை என்விரான்மெண்டல் ஒரு காஸாக ரெஸ்பான்சிபிளாக இதை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா எங்களுக்கும் அது வந்து ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரெஸ்பான்சிபிலிட்டியா. ம்
ஏன்னா இதை ஜஸ்ட் லைக் that ஒரு ஆக்டிவிட்டியாக நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு உண்மையான விஷயம் தெரியுமா? ஏன்னா அவங்க அவ்வளோ ஒரு ஹார்ட் அண்ட் சோல் போட்டு இதுக்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So now I'm excited really. So hatching time வந்துருச்சு, போய் பார்க்கலாம் வாங்க.